செஞ்சிருக்கேன், இந்த தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு செஞ்சிருக்கேன், இந்த தமிழ்நாட்டினுடைய நன்மைக்காக இந்த திட்டங்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன், அல்லது இந்த தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு வருகின்ற திட்டங்களை தடுத்து நிறுத்திருக்கிறேன் சொல்லுகின்ற தைரியம் நவாஸ் கனிக்கோ அல்லது அவர்கள் கூட்டணி கட்சிக்கோ இருக்கா? எதை நிறுத்திருக்கீங்க? எதுவுமே செய்ய துப்பில்லை. கேட்டா சொல்லுவாங்க அவங்க மெஜாரிட்டி. நான் நினைவுபடுத்துகிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் அமைச்சரவையில் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி கால அம்மா காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தது. காவிரி நதிநீர் பிரச்சனையில் ஆணையம் அமைக்க வேண்டும், காவிரி நதிநீர் நடுவர் மன்ற தீர்ப்பை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அம்மா கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கேட்டு பார்த்தாங்க, செய்யல. அதுக்காக அம்மா சும்மா இல்ல. பத்தொன்பதே நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு வாஜ்பாயை வீட்டுக்கு அனுப்பியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எத்தனை பேர் என்று கவலை இல்லை. அந்த தைரியம் அன்னைக்கு உங்களுக்கு நினைவு இருக்கும். சென்னை விமான நிலையத்தில் புரட்சி தலைவி அம்மா டெல்லிக்கு போறாங்க. டெல்லிக்கு போகின்ற பொழுது விமான நிலையத்தில் கேட்கிறாங்க, டெல்லிக்கு எதுக்கு போறீங்க? அந்த அந்த டெல்லி பட்டினத்தில் நான் வாஜ்பாய் ஆட்சியை வீழ்த்தி விட்டு வீழ்த்துவதற்காக போகிறேன் என்று சொன்னார். போனார், ஆட்சியை வீழ்த்தினாரா இல்லையா? அது ஒரு ஆளுமைக்கு மிக்க தலைவி. தமிழ்நாட்டுக்கு எதிராக எந்த ஆட்சி இருந்தாலும் அந்த ஆட்சியை வீழ்த்துகின்ற வல்லமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருந்தது, இருக்கிறது. நான் என்ன சொல்ல போனால், இரண்டாயிரத்தி பதினாலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னந்தனியாக தமிழ்நாட்டில் போட்டியிட்டது. முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு அன்றைக்கு காவிரி நதிநீர் ஆணையத்தினுடைய தீர்ப்பை அமல்படுத்த மாட்டோம் என்று மத்திய அரசு சொன்னது, முயற்சிக்கவில்லை. நீதிமன்றம் கட்டளையிட்டது, அதையும் மீறி மத்திய அரசு செய்ய முயற்சிக்கவில்லை. அந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் தமிழ்நாடு இந்திய நாடாளுமன்றத்தை முடக்கி வைத்து காவிரி நதிநீர் ஆணையம் அமைத்ததற்கு பிறகுதான் நாடாளுமன்றமே நடந்தது. இது வரலாறு, அதிமுக படித்த வரலாறு. நீங்க என்ன செஞ்சீங்க? இந்த முப்பத்தி எட்டு பேர் ஒரு நாள் காவிரி நாடாளுமன்றத்தை நிறுத்தினீங்களா? இன்னைக்கு செங்கலை கூட தூக்கி காட்டிக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை சொல்லி தான் ஓட்டு கேட்டீங்க. இன்னைக்கு அந்த ஒரு செங்கல், அந்த ஒரு செங்கல் யார் வச்ச செங்கல்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சராக புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாக இருந்த போது அவர் வச்ச செங்கல்.
இடத்தை தேர்வு செஞ்சு அப்ப கூட திருச்சியில வைக்கலாமா, தேனியில வைக்கலாமா, சேலத்துல வைக்கலாமான்னு இருந்த போது மதுரையில வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கான இடத்தை எடுத்து அந்த இடத்தை தேர்வு செஞ்சு அந்த இடத்தை லேண்ட் அக்வசிஷன் பண்ணி அந்த இடத்தை சமதளப்படுத்தி அங்க பிரதமரை அழைத்து வந்து அடிக்கல் நாட்டியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். அந்த அடிக்கல் நாட்டதுக்கு அப்புறம் கொரோனா வந்தது, அதனால அதுக்குள்ள செய்ய முடியாத நிலை இருந்தது. அதற்கு பிறகு தேர்தல் வந்தது. தேர்தல் வந்தப்போ அந்த அடிக்கல் நாட்டை ஒரு செங்கலை வச்சுட்டு காட்டிட்டு இருந்த உதயநிதி ஸ்டாலின் இந்த மூணு வருஷமா என்ன செஞ்ச? தமிழ்நாட்டுல ஆட்சி உங்களுது, டெல்லியில முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் உங்க கிட்ட, ஏன் அந்த ஒரு செங்கலை? அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னாரு, இந்த இங்க ரோட்ல வச்சு காட்டுற செங்கலை கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் காட்டியிருந்தால் நரேந்திர மோடி பயந்ததை செய்திருப்பார். அங்க காட்டுறதுக்கு துப்பில்லாத இங்க எதுக்குடா காட்டுற? எங்க கேட்கணும்? எதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நடுத்தருவில் இருந்து செங்கல் காட்டுறதுக்கா? நாடாளுமன்றத்தில் போய் காட்டு. எதை கேட்டிருக்கீங்க? தமிழ்நாட்டுக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனையை குரல் கொடுத்திருக்காங்களா? சரி, அதுதான் போட்டும். தமிழ்நாட்டுல மூணு வருஷம் ஆட்சி நடத்துறீங்களே, என்ன ஆட்சி நடத்துறீங்க? நீங்க நினைச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இன்னைக்கு ஐநூத்தி இருபது வாக்குறுதி சொன்னானுங்க. ஒரு வாக்குறுதி நிறைவேறி இருக்கா? ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் ஏதாவது ஒரு வாக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? ஒண்ணு கூட இல்லை. இன்னைக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு மூணு வருஷத்துல மக்கள் விலைவாசி ஏற்றத்தால் கடுமையான தொல்லைக்கு ஆளாயிருக்கும். அன்னைக்கு சொன்னான், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. எல்லாம் நினைச்சான் ஸ்டாலின் வந்த உடனே விடியல் வந்துட போறதுன்னு. என்ன விடியல் வந்தது? கரண்ட் கட்டு தான் வந்தது. ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா, அதுக்கு பிறகு அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தொடர்ந்து ஆட்சி நடத்துறாங்க. இந்த பத்து வருஷத்துல பவர் கட் இருந்ததா? கருணாநிதி ஆட்சியில பவர் கட் இருந்தது. அதை மீட்டு புரட்சி தலைவி அம்மா ஒரே வருஷத்துல சரிப்படுத்தி மின்சாரத்தில் மிகை மாநிலமா தமிழ்நாட்டை உயர் உயர்த்தி வச்சாங்க. பத்து வருஷம் தமிழ்நாட்டில் மின்வெட்டு என்ற வார்த்தையே இல்லாத ஆட்சி நடத்தோம்ல. இன்னைக்கு எங்கிருந்து வருது மின்வெட்டு? சரி, மின்சாரம் தருவதற்கு தான் துப்பில்லை, வக்கில்லை, லாயக்கில்லை. ஆனா ஏண்டா கரண்ட் பில்லை ஏத்துனீங்க? ஏன் கரண்ட் பில்லை ஏத்துனீங்க? என் தாய் புரட்சி தலைவி அம்மா, அதற்கு பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் பத்து வருஷம் ஒரே ஒரு பைசா மின் கட்டணத்தை உயர்த்தணுமா? ஒரே ஒரு பைசா சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஒரே ஒரு பைசா ஏத்தணுமா? ஆனா மூணு வருஷத்துல முன்னூறு மடங்கு. ஒரு ஐநூறு ரூபாய் கரண்ட் பில்லு கட்டியிருந்தா இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கரண்ட் தர துப்பு இல்ல. ஆனா கரண்ட் பில்லை மட்டும் ஏத்துறதுக்கு இந்த ஆட்சிக்கு முயற்சிக்கிறான்னா என்ன வகை மக்களை பத்தி சிந்திக்கிற ஆட்சியா? சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க வந்த உடனே மாசம் மாசம் கரண்ட் பில் எடுக்கிறோம். எடுத்தானா? மாசம் மாசம் கரண்ட் பில் எடுத்தானா? எதையுமே சொன்னதை செய்யாமல் மக்களை ஏமாற்றி ஏய்த்து, மக்களை வஞ்சித்து, மக்களை கொடுமைப்படுத்தி, எதை பத்தியும் கவலை இல்லாத ஒரு பொம்மை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். நாள்தோறும் போட்டோ ஷூட் நடத்த வேண்டியது, அதை எடுத்து ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் போட்டு ஸ்டாலின் தான் வராரு, விடிய தர போறாரு. இப்ப என்ன சொல்றான்? தமிழ்நாட்டை குட்டி சவராக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த மக்கள் நல திட்டங்கள் அத்தனையும் நிறுத்திட்டு இப்ப இந்தியாவை காப்பாத்த போறாராம். தமிழ்நாட்டை இங்க எடுத்தது போதாதுன்னு இந்தியாவை போய்.